Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனலில் பார்க்க போகிற படம், திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் marakkuma nenjam. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க, ஷார்ட் ஃபிலிம் கிடையாது. இது வந்து ஒரு முழு நீள திரைப்படம். திரை விமர்சனத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட தலைப்பு ஏற்கனவே சொல்லிட்டேன், marakkuma nenjam. இது வந்து படத்தோட டைட்டிலு. இது வந்து ஒரு முழு நீள திரைப்படம். இந்த படத்தோட ஹீரோ வந்து ரக்ஷன் மற்றும் பல புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. இந்த படத்தோட கதை எங்க ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ரக்ஷன் மேலதான், அவர் கதாநாயகன் மேலதான் கதை ஆரம்பிக்குது. டிவியில வந்து ஒரு நியூஸ் ஒன்று சொல்றாங்க. இந்த மாதிரி 2008 படித்த ஒரு பள்ளிக்கூடம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்த தேர்வில் வந்து ஏதோ முறைகேடுகள் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க கேஸ் போட்டதுனால அந்த 10ஆம் வகுப்பு படித்தவங்க, அந்த 10ஓ 12ஓன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு பேஜ், அந்த 2008 முடித்தவங்க மட்டும் மறுபடியும் 3 மாதம் அந்த ஸ்கூலில் போய் படித்து தேர்வு எழுதினாதான், தேர்ச்சி பெற்றாதான் அவங்களுக்கு முழுமையான அந்த சர்டிஃபிகேட்டு வந்து கரெக்டான அப்ரூவல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நியூஸில் சொல்கிறாங்க. இவங்க ஒரு 10-15 ஸ்டூடெண்ட்டு. இப்போ கதை நடக்கிறது வந்து 2018. இவங்க வந்து அந்த குளச்சல்னு நினைக்கிறேன், கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. போகிறவங்க அந்த பழைய போகும்போது ஹீரோ காரில் போகும்போது பழைய விஷயங்கள்லாம் ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. 2008 என்ன மாதிரி நடந்துச்சு, அவர் லவ் பண்ண பொண்ணுக்கு லவ் சொல்லாமல் இருப்பார். இப்போ லைவுக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க. போனதுக்கு அப்புறமா அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி லவ் பண்ண பொண்ணை இவர் சந்திச்சாரா இல்லையா, அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா, இவர் அந்த பொண்ணுகிட்ட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணாரா இல்லையா, அப்படி என்னதான் நடந்துச்சு அந்த பள்ளிக்கூடத்துல ஸ்கூல்ல, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த படத்தோட marakkuma nenjam படத்தோட முழு நில திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. பின்னணி இசையும் பாடல்களும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவு கன்னியாகுமரி மாவட்டத்தை வந்து அழகா வந்து படம் பிடிச்சு காமிச்சிருக்காரு ஒளிப்பதிவாளர். அது இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். நடிச்சவங்க எல்லாருமே, கதாநாயகி நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ரக்ஷன் நல்லா நடிச்சிருக்காரு. அவர் கூட இருக்கக்கூடிய தீனா நல்லா நடிச்சிருக்காரு. அப்புறம் இன்னொரு கதாநாயகி அவங்கெல்லாம் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஸ்கூல் பேக்ட்ராப் அந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கதை. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு ஸ்கூல் நண்பர்களை சந்திக்க போகிறாங்கங்கும் போது நிறைய எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஒரு ஆட்டோகிராஃப் மாதிரி தான் சொல்ல போனால் ஒரு உணர்வுகள் இருக்கும். 96 மாதிரி கூட வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கதை திரைக்கதையில வந்து இயக்குனர் அவர்கள் வந்து சுவாரஸ்யப்படுத்த தவறிவிட்டார். திரைக்கதையை வந்து அழகா சொல்லாம காட்சி, அதாவது ஒவ்வொரு சீன் பை சீனா சுவாரஸ்யம், காமெடி அந்த மாதிரி அவர் இயக்குனர் பண்ணாத விட்டதுனால ஃபர்ஸ்ட் ஹாப்பு போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. செகண்ட் ஹாப் சொல்லவே வேணாம், அதுவும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. ஓவராலாக பார்க்கும்போது இந்த marakkuma nenjam திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கதை, திரைக்கதையில் இயக்குனர் அவர்கள் சொதப்பி விட்டார். படம் பரவாயில்லாம இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.